அருணாசல மலையைச் சுற்றியுள்ள அஷ்டலிங்கங்கள் என்றும் அழைக்கப்படும் எட்டு லிங்கங்களின் வரலாறு ஒரு வரலாற்று நிகழ்வை விட பண்டைய இந்து பாரம்பரியம் மற்றும் புராணங்களில் வேரூன்றியுள்ளது. சமஸ்கிருதத்தில் அஷ்ட என்றால் எட்டு என்று பொருள். ஒவ்வொரு லிங்கமும் வெவ்வேறு திசை தெய்வத்துடன் தொடர்புடையது. அவர்கள் இங்கு சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. புனித மலையைச் சுற்றியுள்ள எட்டு சிறப்பு சிவலிங்கங்களான அருணாசலத்தின் அஷ்டலிங்கங்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய அம்சங்களாகும். இந்த லிங்கங்களை பார்வையிட்டு வழிபடுவது மிகுந்த ஆன்மீக நன்மையை தருவதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் முழு நிலவு இரவுகளில் அருணாசல கிரிவலம் செய்யும் மில்லியன் கணக்கான மக்களுக்கு இந்த அஷ்டலிங்கங்களில் பிரார்த்தனை செய்வது அவர்களின் அனுபவத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். இந்த எட்டு லிங்கங்களில் ஒவ்வொன்றும் ஒரு தலைமை நட்சத்திரத்தை கொண்டுள்ளன. மேலும் சிவனை வழிபட்ட கடவுள் அல்லது ரிஷியின் பெயரிடப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக பண்புகளைக் கொண்டுள்ளன. ஒவ்வொன்றும் ஒருவித பெரிய வாழ்க்கை பிரச்சினை அல்லது நோய்க்கு உதவ முடியும். எட்டு திசைகளின் தெய்வங்கள். அஷ்டலிங்கங்களின் தோற்றம் அஷ்ட திக்பாலகர்கள் அல்லது எட்டு திசைகளின் பாதுகாவலர்களின் புராணங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்து அண்டவியலில் இந்த தெய்வங்கள் பிரபஞ்சத்தின் வெவ்வேறு மூலைகளை நிர்வகித்து பாதுகாக்கின்றன. எட்டு லிங்கங்களும் பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளன. ஒவ்வொரு லிங்கமும் மலையைச் சுற்றியுள்ள எட்டு கார்டினல் மற்றும் இன்டர்கார்டினல் புள்ளிகளில் ஒன்றில் வைக்கப்பட்டுள்ளன. அருணாசலத்தைச் சுற்றியுள்ள ஒன்பது கிரகங்கள் எனப்படும் நவக்கிரகங்கள் எனப்படும் கிரகங்களின் நிலைகளின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட ஜோதிட நாளில் இடங்கள் அமைக்கப்பட்டன. ஒருவரின் வாழ்க்கை ஒன்பது கிரகங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை உள்ளது. ஒவ்வொரு லிங்கமும் இந்த கிரகங்களில் ஒன்றை குறிக்கிறது. இவை அனைத்தும் ஒன்பதாவது கிரகமான அருணாசலத்தைச் சுற்றியுள்ளவை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு நவக்கிரகங்களையும் கடந்து அடுத்த இடத்திற்குச் செல்வதாக கூறப்படுகிறது. அஷ்டலிங்கங்களை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையின் கிரக சுழற்சிகளை கடந்து செல்ல உதவுகிறது. லிங்கத்தை பற்றி. ஒவ்வொரு லிங்கமும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்திற்கு, பிறப்பு மற்றும் குழந்தை பருவம் இந்திரலிங்கம் முதல் வாழ்க்கையின் இறுதி வரை நீங்கள் அனைத்து பொருட்களையும் விட்டுவிட்டு முக்திக்கு ஈசனியலிங்கம் தயாராகும் வரை இந்த லிங்கங்களை தரிசிக்க நீங்கள் இந்திரலிங்கத்தில் தொடங்கி ஈசனிய லிங்கம் வரை தரிசிக்க வேண்டும். முதல் முறையாக அனைத்து லிங்கங்களையும் பிரார்த்தனை செய்யுங்கள்.
அதன் பிறகு நீங்கள் எந்த லிங்கத்தின் வாழ்க்கை நிலையை கடந்து வந்தீர்களோ அந்த ஒவ்வொரு லிங்கத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். இப்போது உங்களை மிகவும் பாதிக்கும் லிங்கத்தின் மீது உங்கள் பிரார்த்தனைகளைச் செலுத்துங்கள். பின்னர் மற்ற லிங்கங்களை உங்கள் வருகையை முடிக்கவும். இறுதியாக ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் எட்டு லிங்கங்களை முடித்ததும் ஒன்பதாவது லிங்கமான பிரதான அருணாசல சிவனின் மீது கவனம் செலுத்தப்படுகிறது. அஷ்டலிங்கங்களின் பெயர்கள்: முதலில் இந்திரலிங்கம், இரண்டாவது அக்னி லிங்கம், மூன்றாவது யமலிங்கம், நான்காவது நிருதிலிங்கம், ஐந்தாவது வருணலிங்கம், ஆறாவது வாயுலிங்கம், ஏழாவது குபேரலிங்கம், எட்டாவது ஈசன்யலிங்கம். ஒவ்வொரு லிங்கத்தின் விளக்கம். இந்திரலிங்கம். இந்திரலிங்கம் கிழக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது தெய்வீக இந்திரனுடன் தொடர்புடையது. புராணங்களின்படி இந்திரன் சொர்க்கத்தின் ராஜா. இந்திராணியை அவரது மனைவியாகக் கொண்டவர். அவரது வாகனம் ஐராவதம் எனப்படும் நான்கு தந்தங்களைக் கொண்ட வெள்ளை யானை. இந்திரன் தனது கையில் வஜ்ர இடி ஆயுதத்துடன் தனது வாகனத்தில் அமர்ந்திருப்பதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதைக் கொண்டு அவர் அறியாமையை ஒழித்து தனது தீவிர பக்தர்களுக்கு ஆன்மீக ஞானத்தை வழங்குகிறார். இந்திரலிங்கம் நவக்கிரகங்களான சூரியன் மற்றும் சுக்கிரன் உடன் தொடர்புடையது. இந்திரலிங்கத்தை வழிபடுவது உங்களுக்கு செழிப்பு மற்றும் நீண்ட ஆயுளை அருளும். இந்திரலிங்கம் திருவண்ணாமலை நகரில் உள்ள கார் தெருவில் பெரிய கோயிலின் கிழக்கு கோபுரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்திரலிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் ரிஷபம் மற்றும் துலாம் ஆகும். அக்னி லிங்கம். அக்னி லிங்கம் தென்கிழக்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது மற்றும் சந்திரனுடன் தொடர்புடையது. அக்னி பகவான் ஏழு கைகளாலும் ஏழு நாக்குகளாலும் சித்தரிக்கப்படுகிறார். மேலும் அவர் தனது வாகனமாக சாகா என்ற கோலத்தை கொண்டுள்ளார். அவர் அறிவின் நெருப்பாகவும் முழு பிரபஞ்சத்திற்கும் ஒளியின் மூலமாகவும் இருக்கிறார். ஹோமங்களின் போது அவர் வழக்கமாக அழைக்கப்படுகிறார். அந்த நேரத்தில் அவரது வாகனம் பலி மிருகமாக செயல்படுகிறது. அக்னி லிங்கத்திற்கு உங்கள் பிரார்த்தனைகளை வழங்குவது உங்களை நோய்களிலிருந்து விடுவிக்கும், நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் மற்றும் வாழ்க்கையில் தடைகள் மற்றும் பிரச்சினைகளை எதிர்கொள்ள உங்களுக்கு வலிமை அளிக்கும். செங்கம் சாலையில் சேஷாத்ரி ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள சேஷாத்ரி தெருவில் அக்னி லிங்கம் அமைந்துள்ளது. அக்னி லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் சிம்மம். யம லிங்கம்.
யம பகவான் மரணத்தின் கடவுள். யம லிங்கம் தெற்கு திசையை நோக்கி நிறுவப்பட்டுள்ளது. இந்த லிங்கம் மங்கள செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. யம பகவான் தனது வாகனமாக மகிஷன் என்ற கருப்பு எருமையுடனும் அவரது பக்கங்களில் இரண்டு பயங்கரமான நாய்களுடனும் சித்தரிக்கப்படுகிறார். அவர் ஒரு பெரிய லஸ்ஸோவை சுமந்து செல்வதாக நம்பப்படுகிறது. அதைக் கொண்டு அவர் இறக்கும் போது ஒரு நபரை சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு இழுத்துச் செல்வார். யம லிங்கத்தை வழிபடுவது நிதி நெருக்கடிகளை தீர்க்கும், நீண்ட ஆயுளுக்கும் உகந்தது. செங்கம் சாலையில் உள்ள தகன மைதானத்திற்கு அருகில் யம லிங்கம் மிகவும் பொருத்தமான முறையில் அமைந்துள்ளது. யம லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் விருச்சிகம். நிருதி லிங்கம். நிருதி லிங்கம் தென்மேற்கே திசையாகக் கொண்டு நோடல் கிரகமான ராகுவுடன் தொடர்புடையது. நிருதி அசுரர்களின் ராஜா. அவருக்கு ஒரு நாயை வாகனமாக கொண்டுள்ளார். அவர் மரணக் கடவுளான யமனுடன் தெற்கு பகுதியை ஆட்சி செய்வதாக நம்பப்படுகிறது. புராணங்களின்படி மன்னர் நளன் தனது பாவங்களிலிருந்து விடுபட நிருதி லிங்க தீர்த்தத்தில் நீராடினார். இந்த லிங்கம் சூனியம் மற்றும் பிற எதிர்மறை விளைவுகளிலிருந்து மக்களை பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. நிருதி லிங்கத்தை வழிபடுவது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், செல்வம், புகழ் மற்றும் சந்ததி ஆசீர்வாதத்தை அளிக்கும். இந்த லிங்கம் பக்தர்கள் உலக ஆசைகளிலிருந்து பற்றின்மையை அடைய உதவும் என்றும் நம்பப்படுகிறது. சோனகிரி மற்றும் சாந்தி மலை வளாகத்திற்கு அடுத்தபடியாக கிரிவலம் செல்லும் பாதையில் நிருதி லிங்கம் அமைந்துள்ளது. நிருதி லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் மேஷம். வருண லிங்கம். வருணலிங்கம் மேற்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதில் சனி பகவான் சனி ஆதிக்க கிரகமாக உள்ளார். வருணனின் வாகனம் மகரம், ஒரு நீர்நிலம் மற்றும் நீர் இரண்டிலும் வாழும் ஒரு நீர்வாழ் உயிரினம். அதன் தலை மற்றும் முன் கால்கள் ஒரு மான், உடல் மற்றும் வால் ஒரு மீனுடன் இருக்கும். புராணங்களின்படி வருணன் நன்றி மற்றும் மகிழ்ச்சியின் அதிபதி, மேலும் உலகம் முழுவதையும் ஆள்கிறார். அவர் மழைக்கும் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளுக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். வருணனின் கண் சூரியன் என்றும், சூரியன் மகர நட்சத்திரத்தில் விழும்போது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி நடுப்பகுதியில் சிறப்பு நிகழ்வு மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுகிறது என்றும் புராணம் கூறுகிறது. இந்த விழா தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. வருண தீர்த்தம் என்ற புனித குளம் இங்கு அமைந்துள்ளது. வருணலிங்கத்தை வழிபடுவது நோய்களிலிருந்து, குறிப்பாக நீரால் பரவும் நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். இது குவிந்த பாவங்களை கழுவுவதாகவும் நம்பப்படுகிறது.
வருணலிங்கம் ஆதி அண்ணாமலை கிராமத்திற்கு ஒன்று கிலோமீட்டர் முன்பு கிரிவலம் பாதையில் அமைந்துள்ளது. வருண லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் மகரம் மற்றும் கும்பம். வாயு லிங்கம். வாயு லிங்கம் வடமேற்கு திசையை நோக்கி அமைந்துள்ளது மற்றும் லிங்கத்துடன் தொடர்புடைய நோடல் கிரகமான கேது உள்ளது. புராணங்களின்படி வாயு காற்றின் கடவுள் மற்றும் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் கொடுக்கும் சுவாசத்தின் மூலமாகும். அவரது வாகனம் மான் மற்றும் அவர் பெரும்பாலும் இந்திரனுடன் தொடர்புடையவர். ஆண்டின் எந்த நேரத்திலும் இந்த கோயிலுக்குள் நுழையும் எவரும் காற்றின் வேகத்துடன் வரவேற்கப்படுவதாக பரவலாக தெரிவிக்கப்படுகிறது. வாயு லிங்கத்தை சாந்தப்படுத்துவது இதய நோய்கள், வயிறு மற்றும் நுரையீரல் கோளாறுகள் மற்றும் பொது நோய்களிலிருந்து உங்களை விடுவிக்கும். வாயு லிங்கம் கிரிவலம் பாதையில் கோசாலை கிராமத்தில் அமைந்துள்ளது. வாயு லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் கடகம். குபேர லிங்கம். குபேரலிங்கம் வடக்கு நோக்கி நிறுவப்பட்டுள்ளது மற்றும் பிரகஸ்பதி, குரு அல்லது வியாழன் அதன் தொடர்புடைய கிரகமாக உள்ளது. புராணங்களின்படி குபேரன் யக்ஷர்களின் தலைவனும் சொர்க்கத்தின் வங்கியாளருமானவர். அவர் தேவலோக மனிதர்களின் செல்வங்களை பாதுகாக்கிறார். அவர் மூன்று கால்கள் மற்றும் எட்டு பற்களுடன் சித்தரிக்கப்படுகிறார். மேலும் ஒரு பெண் ஆட்டுக்குட்டியை வாகனமாக கொண்டுள்ளார். அவர் தனது மனைவி யக்ஷியுடன் இமயமலையில் வசிக்கிறார். குபேரன் தனது செல்வத்தையும் மிகுதியையும் பராமரிக்க அருணாச்சலேஸ்வரை வணங்க இங்கு வந்ததாக நம்பப்படுகிறது. எனவே மலையிலிருந்து வடக்கு நோக்கி இந்த இடத்தில் ஒரு லிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. குபேரன் செல்வம் மற்றும் பொருள் சுகங்களின் கடவுள். அவர் தனது பக்தர்களிடையே செல்வத்தை விநியோகிப்பவராகவும் செல்வத்தை உருவாக்காதவராகவும் கருதப்படுகிறார். குபேரலிங்கம் நகரத்தை அடைவதற்கு முன்பு கிரிவலம் பாதையின் முடிவில் அமைந்துள்ளது. குபேர லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் தனுசு மற்றும் மீனம். ஈசனிய லிங்கம். ஈசனிய லிங்கம் வடகிழக்கு திசையை நோக்கி நிறுவப்பட்டு புதன் அல்லது புதனுடன் தொடர்புடையது. புராணங்களின்படி ஈசனிய சிவனின் ஏழு ருத்ரர்களில் ஒருவர். அவர் பசும்பொன் நிறமுடிகள், நெருப்பு நிறைந்த கண்கள், சாம்பலால் மூடப்பட்ட உடல், பிறை சந்திரன் மற்றும் முடிமுடியில் கங்கையுடன் சித்தரிக்கப்படுகிறார். அவர் புலித்தோலில் அமர்ந்திருக்கிறார், பேய்களால் சூழப்பட்டிருக்கிறார். அவரது உடல் சுருண்ட பாம்புகளால் மூடப்பட்டிருக்கிறது. அவரது கைகள் முரசு மற்றும் திரிசூலத்தை பிடித்திருக்கின்றன. ஈசனிய லிங்கத்தை வழிபடுவது உங்களுக்கு உள் அமைதியையும் மனநிறைவையும் அளிக்கும். ஈசன்ய லிங்கம் புதிய பேருந்து நிலையத்தின் பழைய தகன மைதானத்திற்கு அருகில் நகரத்திற்குச் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. ஈசன்ய லிங்கத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் மிதுனம் மற்றும் கன்னி. பார்த்ததற்கு நன்றி மற்றும் தொடர்ந்து ஆதரவளிக்கவும்.